Kilinochchi Murasumottai பகுதியில் பேருந்துடன் கார் ஒன்று நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் காரில் பயணித்த நால்வர் உயிரிழந்தனர். மேலும் ஒருவர் படுகாயம் அடைந்த நிலையில் கிளிநொச்சி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் முரசுமோட்டை சங்கர நாராயணர் ஆலயத்தை அண்மித்த பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இன்று பிற்பகல் பரந்தனில் இருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த தனியார் பயணிகள் பேருந்துடன் முல்லைத்தீவு விசுமடுவிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த கார் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தின் போது காருக்குள் சிக்கி நசுங்கிய நிலையில் இருந்த இருவரது உடல்கள் நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் மீட்கப்பட்டு கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மூவரில் சிகிச்சை பலனின்றி இருவர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் விசுமடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு, முப்பத்தி நான்கு, நாற்பத்தி ஆறு வயதானவர்களே உயிரிழந்தனர். மற்றொருவர் படுகாயம் அடைந்த நிலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். கிளிநொச்சி போலீசார் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.